வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்துதல், தானிய சேமிப்பு மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், உப்பளப் பணிகள், செங்கல் சூளை பணிகள், உலர்த்தும் பல்வேறு பணிகள், ஊதுபத்தி, அப்பளம் மற்றும் அனைத்து பணிகள், பொது பணிகள், சாலை போடுதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல், வெளிப்புற பூச்சி, கட்டிட கட்டுமான பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 10 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது வானம் தெளிவாக இருக்கிறது. இதை நம்பி மழை இல்லை என்று அனைத்து மக்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தென் மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். டெல்டா மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை அறிவிப்பு இல்லாவிட்டாலும் மழை எச்சரிக்கை உண்டு என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இணைந்தே ஒரே அளவு மழையாகத்தான் இருக்கும். மழை தொடக்கம் கூடுதல் முதலிலே கடந்த முறை போல டெல்டா மாவட்டங்களிலே கனமழை, ஆங்காங்கே மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களையும் தாண்டி கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி வரை மழை பொழிவு எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டுக்கு கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. விழுப்புரம் தொடங்கி கன்னியாகுமரி வரை கனமழை காத்திருக்கிறது. டெல்டாவிற்கும் தென் தமிழ்நாட்டிற்கும் மிக கனமழை பொழிவு ஆங்காங்கே தெரிகிறது. தென்கோடி பகுதிகளில், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் அதிக கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது முன் எச்சரிக்கை மட்டுமே. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து வெப்ப நீராவி காற்றை இந்த காற்று சுழற்சி ஈர்த்து கொண்டு வருகிற காரணத்தினாலே, குறிப்பாக தென்னரை கோளத்தில் ஒரு புயல் நீடிக்கிறது. அந்த புயலே காற்றை ஈர்க்கிறது. ஆனால் அந்த புயல் கட்டுப்பாட்டை விட, ஈர்ப்பை விட நம் பகுதிக்கு மழை தர வரக்கூடிய காற்று சுழற்சியின் சக்தி சற்று கூடுதலாக தெரிகிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை ஈர்க்கும் ஒரு அமைப்பாக இருக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு என்பது டெல்டா மாவட்டங்களையும் தென் மாவட்டங்களையும் கண்டிப்பாக இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை, நாளை அதாவது செவ்வாய்க்கிழமை மார்ச் 11 அதிகாலை காலை என்று படிப்படியாக உள்ளே மதிய மாலை என்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கேரளாவுக்கும் கேரள எல்லையோர தமிழ்நாட்டிற்கும், தமிழ்நாடு எல்லையோர கர்நாடக ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். ஆக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது.
இதுல கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் தூறல் சாரல் நனைக்கும் மழையாகவும், தெற்கே வர வர தென்கிழக்கே வர வர மழையின் அளவு கூடி இலங்கையை ஒட்டியுள்ள, அதாவது பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு, அதாவது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழை பொழிவு வரை ஆங்காங்கே தெரிகிறது. விட்டு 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 36 மணி நேரம் மழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. நாளை அதிகாலையிலிருந்து மறுதினம் மதியம் வரைக்கும் 1.5 நாள், அதாவது 2 நாட்களுக்கும் மழை இருக்கிறது. 1.5 நாள் தொடர் மழை பொழிவு விட்டு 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 மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. ஆகவே இந்த நிலையில அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்து கொண்டிருக்கிறீர்கள். பலர் அறியாமல் இருக்கிறீர்கள் இந்த மழைப்பொழிவை. இந்த மழைப்பொழிவு நீர் தேங்கும் அளவிற்கு இருக்கும். மீண்டும் 17ஆம் தேதியிலிருந்து மழை இருக்கிறது. ஆக 13, 14, 15, 16, 4, 3 அல்லது 4 நாட்கள் ஒரு இடைவெளி கொடுத்தாலும் ஏற்கனவே நாளை நாளை மறுநாள் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு வயலிலே ஈரத்தன்மையுடன் இருக்கும். இதன் காரணமாக முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்களை வரக்கூடிய 14, 15 தேதிகளில் 13, 14, 15, 16 தேதிகளில் அறுவடை செய்திடுங்கள். அறுவடை செய்த பிறகு வைக்கோலை சேமித்திடுங்கள். நாளை அதிகாலை மழை இருக்கும், நாளை வைக்கோல் சேகரிக்கலாம் என்று அசாதாரணமாக இருந்துவிட வேண்டாம். கால்நடைகள் மிக முக்கியமானது. வைக்கோலை சேமித்து பத்திரப்படுத்துங்கள். அதே போல சேமித்த வைக்கோலை மூடி பாதுகாத்திடுங்கள். அடுத்தபடியாக நெல் தானியங்கள் இன்று இரவிலிருந்து மழை பொழிவு இருக்கும் என்பதனால விற்பனைக்காக நெல் தானியங்களை தனியாரிடமும் அரசிடமும் கொண்டு போய் குவித்து வைத்திருக்கிறீர்கள். அதே போல குவித்து, அதாவது மூட்டையில் குவிக்க வைக்காமல் தரையிலும் கொட்டி வைத்திருக்கிறீர்கள். அந்த இடம் சற்றே ஆராய்ந்து பார்த்தால் அது நீர் வழித்தடமாக கூட இருக்கலாம். மழை பொழிவு ஒரு இடத்தில் பொழியும் பொழுது சிறு ஒரு கீறல் போல் தண்ணீர் ஓடத் தொடங்கி நெல் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பட்டறைக்குள் நீர் புகலாம். உங்களுக்கு அது நீர் வழித்தடம் என்று அறியாமல் கூட நீங்கள் அந்த இடத்தில் வைத்திருக்கலாம். தரையில் தார்பாலினை போட்டு அதன் மேல் நெல்லை கொட்டி அதற்கு மேல் ஒரு தார்பாலின் போட்டு மூட வேண்டும். மண்ணு தரையில அடியில தானியங்களுக்கு அடியில் நீர் புகலாம். அதே போல கிழக்கு திசையிலிருந்து ஒரு சாரல் காற்றுடன் மழை வரும். அந்த சாரல் காற்று மூடி இருக்கக்கூடிய அந்த தார்பாலினையோ அல்லது மூடி இருக்கக்கூடிய அந்த மூடாங்கை என்ன செய்யும், காற்று லேசாக தூக்கி விடலாம். ஆகவே சுற்றிலும் பாரம் வைக்க வேண்டும், காற்று தூக்காதவாறு அமைக்க வேண்டும். அதே போல அனைத்து நெல் கொள்முதல் நிலையங்களிலும் நிறைய நெல் தானியங்கள் இருக்கிறது, அதை மூடி பாதுகாக்க வேண்டும். அடுத்தபடியாக விதைப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விதைத்து விதைப்பு திறன், அதாவது முளைப்பு திறன் இல்லாமல் சேதமடைந்து விட்டது. தற்பொழுதைய நிலையில காய்ந்த பிறகு மீண்டும் அடுத்த விதைப்பு செய்யலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பலர் வரக்கூடிய 11, 12 மழைப்பொழிவு அறியாமலே விதைத்து விட்டீர்கள். பலர் மழைப்பொழிவு விதைப்புக்கு சாதகமாக இருக்கும் என்று விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய கோடையில மழைப்பொழிவுகள் 10 நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். அதன் அடிப்படையில் ஏற்கனவே பிப்ரவரி 28 மார்ச் 1 ஒன்று வந்தது. அதேபோல் 1 2 1 2 2 3 என்று இந்த தேதிகள் அறிவித்திருக்கிறோம். அதே போல 11 12 அடுத்து வரப்போகிறது. 17லிருந்து மாத இறுதி வரை மீண்டும் குழப்ப வானிலை, சாரல் தூறல் வானிலை எல்லாம் இருக்கிறது. தற்பொழுதைய நிலவரப்படி ஒருவருக்கு மழை வேண்டும், ஏற்கனவே விதைத்திருப்பதற்கு, ஒருவருக்கு விதைப்பை சேதப்படுத்தும் அளவிற்கு மழை அமைந்து விட்டது. அதாவது சவுக்கு பயிருக்கு தற்பொழுது மழை தேவையில்லை, நட்டிருக்கிறார்கள். தற்பொழுது கொஞ்சம் வேர் பிடிக்கும் வரை அளவான தூறல் ஈரம் இருந்தால் போதும் என்றால் அதிக மழை பெய்து சவுக்கு சேதமடைந்து விட்டது. ஆனால் ஏற்கனவே சவுக்கு சாகுபடி செய்தவர்களுக்கு மழை வேண்டும். இருவேறுபட்ட நிலைப்பாட்டிலே தற்பொழுது விவசாயிகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில கனமழை பொழிவு உறுதி. வரக்கூடிய 36 மணி நேரம் இன்று இரவிலிருந்து, அதாவது 10ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 11ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 12ஆம் தேதி மதியம் வரைக்கும் விட்டு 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 36 மணி நேரம் மழை பொழிவு இருக்கிறது. ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவு இருக்கிறது. இதை நினைவில் கொண்டு அனைத்திற்கும் நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல் இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே உகந்த நாள். அடுத்தபடியாக பில்லர் குழி கட்டுமான பணிக்கு நானே நேற்றைக்கு பல இடங்களிலே பார்த்தேன். கட்டுமான பணிக்கு அஸ்திவாரம் போடுவதற்கு பில்லர் குழி தோண்டி இருக்கிறீர்கள். அதை இன்று இரவுக்குள் நீங்கள் பில்லர் போட்டு மூடிவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த பில்லர் குழி சரிந்துவிடும். மீண்டும் பில்லர் குழி தோண்டுவதற்கு கூடுதல் பணியை ஏற்படுத்தும். முதலிலே ஒரு அஸ்திவாரம் போடும் பொழுது நான் மழை பொழிவு இருக்கிறது என்று சொன்னால் தொடக்கத்திலே அவர்களுக்கு ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதனால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு சொல்லாமல் வந்திருக்கிறேன். இருந்தாலும் கட்டுமான பணி பில்லர் குழி சில இடங்களில் எளிதில், அதாவது மணல் வாரியான மணல் சாரி நிலங்களிலே பில்லர் குழி தோண்டி இருப்பவர்கள் இன்று இரவுக்குள் பில்லர் குழியை கான்கிரீட் போட்டு முடித்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் நாளை பொழிகின்ற மழை பில்லர் குழியை மூடச் செய்துவிடும். அடுத்தபடியாக உப்பளப்பணிகள். உப்பளப்பணிகளை பொறுத்த வரைக்கும் நாளை அதிகாலையிலிருந்து வேதாரண்யம் பகுதிகளிலையும் தூத்துக்குடி பகுதியிலையும் கனமழை காத்திருக்கிறது. உப்பளங்களிலே கண்டிப்பாக நீர் தேங்கும். உப்பளங்கள் நிரம்பும் அளவிற்கு கூட சில இடங்களில் நீர் தேங்கலாம்.
மரக்காணம் பகுதிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக மரக்காணம், வேதாரண்யம், தூத்துக்குடி இந்த மூன்று உப்பள பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. பழவேற்காட்டு கூட பெரிதாக இருக்காது, தூறல் சாரல் போயிடும், அங்கே கூட மழை தெரிகிறது. ஆனால் மரக்காணத்தை விட வேதாரண்யத்திற்கும் அகசியம்பள்ளி வேதாரண்யத்திற்கும் மற்றும் தூத்துக்குடிக்கும் கனமிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே போல கட்டுமாவடி, அதிராமப்பட்டினம் போன்ற பகுதி உப்பள பகுதிகளுக்கும் மணமேல்குடி போன்ற உப்பள பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உறுதி, உறுதி, உறுதி. ஏற்கனவே நாளொன்றுக்கு பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து உப்பு உற்பத்தி செய்து லட்சக்கணக்கான ரூபாய் ஒரு வாரத்தில் உப்பு உற்பத்திக்காக செலவு செய்திருக்கிற நிலையில இப்பொழுது இன்றைய இரவுக்குள் அந்த உப்பை சேமித்து மூடி பாதுகாத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணி ஏற்கனவே செங்கல் சூளைக்காக மணலிலே செங்கல் கட் செய்து வைத்திருக்கிறீர்கள், அதை மூடி பாதுகாத்திடுங்கள். அனைத்திற்குமே இது முன்னெச்சரிக்கையாக இருக்கட்டும். மழைப்பொழிவு இடியுடன் லேசான சாரலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்குதலுடன் கர்நாடக எல்லையோரத்தில் தூறல் சாரலுடன் தெற்கே வர வர மிதமான லேசான மழையாகவும் டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு கனமழையாகவும் ஓரிடங்களில் மிக கனமழை பொழிவாகவும் கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் விட்டு விட்டு 36 மணி நேரத்திற்கு மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒரு சிறப்பு தகவல், தற்பொழுது தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 12ஆம் வகுப்பும் 11ஆம் வகுப்பிற்கும் இந்த தேர்வு நேரத்தில் மழைப்பொழிவு இருக்கலாம். சாரல் கிழக்கு திசையிலிருந்து லேசாக வீசலாம். திடீரென்று ஒரு மழைப்பொழிவு இருக்கலாம். தேர்வு அறைகளிலே சாரல் வீசும் பொழுது தேர்வு நேரத்தில் முன்னெச்சரிக்கை எடுப்பது என்பது சற்று கடினமாக இருக்கலாம். சாரல் தூறல் அவர்கள் காகிதங்களுக்கு சற்று ஈரப்பதத்தை ஏற்படுத்தலாம். இதன் காரணமாக சற்று கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சன்னல் ஓர இருக்கைகளை சற்று மேற்கு திசைக்கு நகர்த்தி முன்னேற்பாட்டுடன் அமைத்திடுமாறு பணிவோடு பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.